GEMCயின் குடும்ப உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குரு விதையை முடிச்சுட்டு இப்போ தலைக்காக ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். தலைக்குன்னா தலைமுடி, இளநரை, முடி கொட்டுதல், பொடுகு, முடி உடைதல். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நான் வீட்டில் இப்படி தான் தீர்வை தேடிக்கிறேன். பல முறை ரெடியும் ஆகியிருக்கேன். இந்த முறை மறுபடியும் வருது. எப்படி அது திரும்ப திரும்ப வருது, ஏன் அதை நான் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறேன், தெளிவாக பார்த்துடலாங்களா? இப்போ நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அது ஊறுற நேரத்தில் கொஞ்சம் தெளிவாக பேசலாம். முதல் பகுதி ரீல்ஸ் முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கன்டினியூஸாக நீளமான காணொலியாகவும் வரும். ஸோ இதை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாவில் ரீல்ஸில் பார்க்குறவங்க மெயின் மீடியாவை தேடி பார்த்துங்க. யூடியூப்லேயும் ஷார்ட்ஸில் பார்க்குறவங்க மறக்காமல் இதோடைய தொடர்ச்சியாக மெயின் வீடியோவையும் பார்த்துங்க. ஸோ இப்போ நம்ம முதல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணியிருக்கோம், கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நமக்காக எடுக்க வேண்டிய அந்த இயற்கை உணவுகளை எடுத்து நம்மளுடைய வித்தையான ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்களுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் இயக்கங்கள் எல்லாம் ரொம்ப ஃபுல்லாக அதிகமாகிடுச்சு. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி சீக்கிரம் பசிக்குது, நிறையா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை டவுன் பண்ணுறதுக்கான குரு வித்தை செய்துட்டு இப்போ வேர்க்காமல் இருக்குது. நல்லா நோட் பண்ணிங்க, வேர்க்காமல் இருக்குது. திருப்பதி போய் மொட்டை போட்டுட்டு வந்து 2 வாரம் இருக்குமாமா? இப்போ 2 வாரம், அதாவது ஒரு வாரம் முடிஞ்சு இப்போ இந்த வியாழன் வந்து 2 வாரம் ஆச்சா? 2 வாரம் ஆச்சு. ஸோ வியாழன் டு வியாழன் இப்போ 2 வாரம் ஆச்சு. 14 நாள் கழித்து நான் அப்ளை பண்ணுறேன். ஏற்கனவே இடையில ஒருக்கா சீகக்காயும் அப்ளை பண்ணதை பார்த்துருப்பீங்க, இதையும் அப்ளை பண்ணதை பார்த்துருக்கீங்க. இப்போ எலுமிச்சம்பழம் இரண்டாவது முறையாக அப்ளை பண்ணுறேன். பாதி அறுத்து கொட்டை இதெல்லாம் இருக்குது, அறுத்ததில் வச்சு மேலே அப்படியே லைட்டாக, சரிங்களா, ஃபுல்லாக புழிஞ்சு விட்றாதீங்க, ஒழுகிரும். அப்படியே வந்து என்ன பண்ணுறேன், மண்டை பூரா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தேய்ச்சிக்கலாம். பொடுகு இருக்கிற இடம்னு நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்த நல்லா இது பண்ணிக்கங்க. முடி உதிர்றதுக்கு பொடுகுக்கு சம்மந்தம் இருக்குது, சரிங்களா? பேன் வர்றதுக்கும் பொடுகுக்கு சம்மந்தம் இருக்குது. ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மொட்டை அடிச்சுட்டு அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா செட் ஆகும். உங்கள் சுய விருப்பத்தில் பண்ணிக்கங்க. நான் எப்போ பண்ணாலும் என்ன பண்ணுவேன், மொட்டை அடிச்சுட்டு தான் அப்ளை பண்ணுவேன். ஸோ இப்போ இந்த ஒரு முழு எலுமிச்சை, அதாவது அரை எலுமிச்சம்பழத்தில் முழுசாக அப்படியே என்ன பண்ணணும், லைட்டாக மேலே புழிஞ்சிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ நல்லா தோலில் இதாகட்டும். கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரிச்சல் மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் முடியறக்குள்ளே சொல்லிடுறேன், 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 20 நிமிஷமாவது குறைஞ்சது, மேக்ஸிமம் 1 மணி நேரம் ஊற விட்டு சீகக்காய் போட்டு அரப்பு போட்டு தேய்ச்சி குளிச்சுக்கலாம். வாரம் 2 நாள் சூரிய குளியலுக்கு பிறகு செய்கிறது சூப்பராக இருக்கும். ஸோ மெயின் வீடியோவை கன்டினியூ பண்ணலாங்களா? தொடர்ந்து பாருங்கள்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தொப்பை குறைப்பு பயணத்தில் அற்புதமாக ரிசல்ட் தெரியுது. இங்கே பாருங்கள், கட்டிங்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருந்தது ஆட்டோமேட்டிக்காக மாறிடுச்சு. ஒரு 48 நாளுக்கு பக்கம் நெருங்க போகிறோம். வேறு லெவலில் ரிசல்ட்டு. கையோடு என்ன பண்ணிக்கிறோம், தலைக்கும் சேர்த்து பண்ணிக்கொள்கிறோம். ஓகே, சும்மா அப்படி ஒரு பேஸ் கொடுத்து பார்க்கலாம் நல்லா இருக்கானே. எஸ், நம்ம டெவலப் ஆனதை நம்மளே நினச்சி பூரிப்படையணும். அப்படின்னா தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு கொடூரமாக அந்த ஒர்க் அவுட் செய்கிற அளவுக்கு எனர்ஜி வரும். நல்லா மனசில் புரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு நம்மெல்லாம் யாரும் கிடையாது. நம்மளை நம்ம தான் மோட்டிவேஷன் பண்ணணும். நம்ம செய்த குரு வித்தையுடைய பலனை நம்மளே முதல்ல ரசிக்க கற்றுக்கணும். அப்பா, நம்ம பண்ணதில் நல்லா உடம்பு மாறிடுச்சுடா. ஓரளவுக்கு டைட் பண்ணிட்டுங்களா உட்காந்து? ஸோ 48 நாளில் எவ்வளோ பெரிய தொப்பை இருந்தது மாறி பரவாயில்ல. இங்கேயும் அங்கேயும் அப்படியே அந்த ஷோல்டருக்கு தொங்கிட்டு பண்ணதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஓகே, எக்கி நிறுத்தலாம். அப்படியே சிக்ஸ் பேக்குடைய பேஸ் முதல்ல வச்சுருந்தது அப்படியே தெரியுது. 1 2 3 4 5 6 7 8 எடுக்கலாம் போல் இருக்கேன். 8 பேக்கே வைக்கலாம் போல் இருக்கு. ஸோ பேஸ் இருக்குது, பார்க்கலாம் வருதா அப்படின்னு. ஸோ நம்ம தொங்கிட்டு பண்ணோம் இல்லைங்களா, அதோட எஃபெக்ட் பாருங்கள் நல்லா. அதுக்காக தான் லைட்டிங்கில் தெளிவாக உட்காந்துருக்கிற, வரையவெல்லாம் எதுவும் இல்லை, சரிங்களா? வரைஞ்சிட்டேன்னு நினச்சிடாதீங்க, கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இதுதான் நம்மளுக்கான உத்வேகம். நாளை காலை எந்திரிச்சு நம்ம எப்படி செய்வோம்? நாளைக்குன்னா இனி 2-3 நாள் ஆகும், திங்கக்கிழமையிலேருந்து தான் வித்தை தொடங்கும். எப்படி செய்ய போகிறோம் இதை பார்த்து நம்மளே பூரிப்படைஞ்சிடணும். ச்சே, வேற லெவல். நம்ம நல்லா வந்து ரெக்கவர் ஆகிட்டு வர்றோம், நம்ம பண்ண ஒர்க் அவுட்டுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கிது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், பூரிப்படையணும். இந்த பூரிப்பு, இந்த மகிழ்ச்சி நம்மளை இளமையாக வச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாமல் முகத்துக்கு தசைக்கு தகுந்த எக்ஸசைஸ் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் என்ன ஆகும், மைண்டு செட்டு கொடுக்கும். நாளை காலையில் 3:30 மணிக்கு அலாரம் அடித்தாலோ இல்லை அலாரத்துக்கு முன்னாடியோ நீங்கள் கேட்குறீங்களா எப்படின்னா 2:30 மணிக்கு 1:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறீங்கன்னு. இந்த இது நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம், நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிட்ருக்கு. இந்த டைம் பார்த்து தூங்கணும்னா செட் ஆகாது. என்ன பண்ணணும், எந்திரிச்சு வித்தை செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த பூரி படைஞ்சு எந்திரிப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளை நம்மளே ரசிக்கிறது, நம்மளுடைய திறமையை அந்த வெளிப்படுத்தி அதன் மூலிமா கிடைக்கிற பலனை நம்ம முதல்ல என்ஜாய் பண்ணணும். ஸோ அதுதான் நம்மளை அடுத்த கட்ட பயிற்சிக்கும் அடுத்த கட்ட டார்கெட்டை நோக்கி நகர்றதுக்கும் என்னவா இருக்கும், ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? ஏன்னா நம்ம தனியாக எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்ய போகிறோம். நம்மளுக்கு ஒரு ட்ரெயினர் கிடையாது, நம்மளுக்கு நம்மளே தான் ட்ரெயினர், நம்மளுக்கு நம்மளே தான் மோட்டிவேட்டர். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணணும்.
நல்ல ரிசல்ட். எனக்கு இப்போ இந்த அளவுக்கு உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் நான் என்ஜாய் பண்ணல. ஆரம்பத்தில் நான் எந்திரிச்சப்பவே எனக்கு தெரியும், நான் ரெகுலராக எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாலே வித்தை செய்திருவேன், வித்தை செய்துட்டாலே எனக்கு ரிசல்ட் வந்துடும்னு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 48 நாள் நெருங்குறோம். சும்மா எப்படி இருக்குது தொப்பை உள்ளே போயாச்சுங்களா? முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல எந்த அளவுக்கு தொப்பை இருந்தது. ஸோ ஈஸியாக சாத்தியப்படுத்த முடியும். கட்டிங்ஸை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நான் என்ன பண்ணுறேன். என்னுடைய முழு டார்கெட்டுக்கு நான் இன்னும் போகலை, அதை ஒத்துக்கிறேன். ஆனால் படிப்படியாக நம்ம 1ஆம் வகுப்பு, இப்போ நம்ம வந்து ஒரு டிகிரி படிக்கணும் அப்படின்னா 1ஆம் வகுப்பு பாஸ் ஆனால் நம்ம சந்தோஷப்படாமல் இருந்துட போகிறோமா? இல்லை இல்லை. இன்னும் என்ன பண்ணுவோம், ஐ நான் 1ஆம் வகுப்பு பாஸ் ஆகிட்டேன், 2ஆம் வகுப்பு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி நம்மளுடைய டார்கெட் நல்லா 6 பேக் வச்சு நல்லா கட்டு மஸ்தான உடல் வாக்கு பெறதாவே இருந்தாலும் இடையில நம்ம ஒவ்வொரு மூவ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த 1ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10th, +2 இதெல்லாம் பாஸ் ஆகிறப்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இதுலேயும் இந்த ஸ்டேஜுகளை நம்ம என்ஜாய் பண்ணணும். அப்போனா தான் அடுத்த வகுப்பு பாடத்தை நம்ம நல்லா படிப்போம். ஒரு சிம்பிளான சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்னு கூட வச்சுங்களேன், சைக்கலாஜிக்கலான ஒரு அட்வைஸ் தான். ஆனால் உங்களை முழு பலனை பெற வைக்க இது பேருதவி புரியும். அப்படிங்க, முழு பலனை பெற வைக்க பேருதவி புரியும். புரிந்து கொள்ளுங்கள் எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. புதிதாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், 43 வயது, 1 2 கிடையாது. 43 இயர்ஸ் ஆஃப் ஏஜில் என்னுடைய உடல் வாக்கு எப்படி வச்சிருக்கிறேன்னு பாருங்கள். 23ல் கூட நான் இந்த மாதிரி இல்லை. 23 வயசில் நான் 94 கிலோ. ஓகே, நல்லா ஊறட்டும். அந்த தேய்ச்சி மடார்னு தேய்ச்சிட்டு எடுத்து ஆறி ஊறுறது ஊறுறதில்ல, இந்த ஈரப்பதம் இருந்து ஊறணும். அதுக்கு பேர் தான் ஊறுறது. பொடுகு ஊறுறது சாதாரணமாக ஊறாது, சரிங்களா? அப்படியே அது காஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல மறுபடியும் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை வந்து ஃபுல்லாக புழிஞ்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் கொடுத்து புளிய புளிய என்ன பண்ணணும், நம்ம இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கணும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கேயும் வழி இல்லை. அப்போ என்ன அர்த்தம், கரெக்டாக புளியறத அதில் அப்சர்வ் பண்ண, எப்படி சொல்கிறது, ஹெல்லாக அது என்னமோ சொல்லுவாங்களா தெரியல, மண்டையில் அப்சர்வ் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். வாரத்தில் 2 நாள் முடி வளர்கிற வரைக்கும். அட முயலை கீழே விழுந்துருச்சு. இப்போ பாருங்கள், இன்னி கொஞ்சம் இருக்குது, இதுக்குன்னா வருது, மறுபடியும் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இனி கொஞ்சம் நல்லா அமுத்தி ஃபுல்லாக இருக்கிறத இறக்கி விட்டுடலாம். அப்படியே மலைச்சாரல் மாதிரி தெரிக்குது. நாட்டு ரக எலுமிச்சம்பழம், சாதாரணமாக நினைக்காதீங்க, நாட்டு ரக எலுமிச்சம்பழம். ஓகே, இப்போ விளக்குங்க, அது ஃபுல்லாக இது பண்ணுறத வச்சுக்கலாம். ஓகே, பட்ட கஷ்டம் வீண் போகவில்லை. எனக்கே சந்தோஷமாக இருக்கு. ஓகே, என்னன்னா நீங்கள் எத்தனை முறை குறைச்சி காண்பிச்சிருக்கீங்க, நீங்களே சின்ன பிள்ளை மாதிரி என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எத்தனை முறை குறைச்சாலும் நம்மளுடைய மூமெண்ட் நம்ம என்ஜாய் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? உங்களை என்னோட நினைவு சரியாக இருந்தால் உங்கள் முன்னாடி 4வது முறையாக என்னமோ குறைச்சி காட்டுறேன். கடந்த 9 வருஷத்தில் ஒவ்வொரு முறை different types of life style follow பண்ணி அது எப்படி தொப்பை வர வைக்கிது, என்ன உணவு தின்னோம், ஏது வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு அத்தனையும் ரிசர்ச் பண்ணி உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நானே புதுசாக எக்ஸைட் ஆகிற மாதிரி ஆகிறேன். எப்படி தலை சிறந்த நடிகர்களாக இருக்கிறவங்க ஒவ்வொரு படத்தையும் தன்னுடைய முதல் படம் மாதிரி நினச்சி நடிப்பாங்களோ, நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு மூமெண்ட்டையும் இப்போ தான் நம்ம புதுசாக அச்சீவ் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணுறோம். அவ்வளோதான் விஷயம். ஸோ சிம்பிளாக பார்த்துங்க, கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆகுது அப்ளை பண்ணி முடிக்கிறதுக்கு. ஓகே, அதோடைய அந்த இதில் இதெல்லாம் இருக்கிறதும் சேர்ந்து தான் மண்டையில் இருக்குது. சரியாக 1 மணி நேரம் ஆகும் ஊறுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ 1 மணி நேரம் கழித்து நம்ம சீகக்காய் சோப்பு போடக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாது. நீங்கள் என்ன போடணும் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். நான் என்ன பண்ணணும், சீகக்காய் அரப்பு ரெண்டையும் ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷனில் கலக்கி முதல்ல குளிக்கணும். ஓகேங்களா? தேய்ச்சி நல்லா குளிக்கணும். அதுக்கு முன்னாடி இது நல்லா ஊறணும். ஓகே, எப்படியோ அடர்த்தி கம்மியாயிருச்சு அது தெரியுது. ஆனால் ஃபுல்லாக முடியை கொட்டல, இதாகலை. முடி வந்து சீவுனா ஒரு 20 வயசில் இருக்கிற மாதிரி முடி இருக்கும். ஆனால் என்னுடைய 20 வயசில் இருந்த அடர்த்தி இப்போ இல்லை. ஓகேங்களா? அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஆனால் இருக்கிறத காப்பாற்றுறதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. நரைச்சா கலரிங் பண்ணிக்கலாம், முடியே கொட்டிடுச்சுன்னு என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பாதுகாப்பு பண்ணிக்க வேண்டியது தான். ஓகே, ஸோ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, முடிச்சுக்கலாம். கரெக்டாக இங்கே பாருங்கள், அந்த அரை மூடியை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கிற இந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் நல்லா புரிஞ்சுங்க. இதில் ரிச் விட்டமின் சி மட்டும் இல்லை, இந்த பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற பகுதி பாருங்கள், கசப்பு துவர்ப்பு, அது நல்லா இதில் உள்ளே இழுக்கணும், எடுத்துக்கலாம். ஏற்கனவே இதை வச்சு நம்ம ஈறுகளுக்கான வைத்தியம் என்ன பண்ணுறதுன்னா, இப்போ தேய்ச்சதை வச்சு இல்லை, அறுத்ததை ஃப்ரெஷ்ஷாக வச்சு ஈறுகளுக்கு எப்படி நம்ம இதமாக தேய்ச்சி கொடுத்து பல்லில் ரத்தம் வடிதலை எல்லாம், அதாவது ஈரில் ரத்தம் வடிகிறதெல்லாம் சரி செஞ்சுருப்போம்னு பார்த்துருப்பீங்க. அடுத்தது இது சிம்பிளாக இந்த மாதிரி எங்களோட ஆராய்ச்சியில் நாங்கள் பயன்படுத்தி பலன் வைக்கிறத உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் உங்கள் உடம்புக்கு இதெல்லாம் ஏற்றுக்குமா, இதெல்லாம் தேய்ச்சா உங்களுக்கு ஏதாவது பக்க விளைவு வருமா என்ன ஏதுன்னெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பயன்படுத்தணுமா வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நான் பயன்படுத்துகிறேன். நம்ம பவுனம்மா, நம்ம வீட்டு ராஜமாதா ராணி தேனி பவுனம்மா பயன்படுத்துகிறாங்க. ஓகே, அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நல்ல மாற்றம், நல்ல மாற்றம். மீண்டும் ஒரு முறை ஃபோட்டோ எடுக்க முடியாது. இந்த காணொலியை அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணலாம், என்னது வளைஞ்சிருக்குதுங்கிற மாதிரி நம்ம அப்படியே நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இன்ன தேதி என்னன்னு சொல்லிடலாமா? இன்னைக்கு தேதி என்னம்மா? மறந்து வச்சேன். தேதி பார்த்து சொல்லுங்க. இன்னைக்கு 14/11/2025 என்னுடைய உடல் வாக்கு. அதையும் பதிவு பண்ணிடலாம். ஏன்னா டேட்டு நம்ம எடிட்டெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்படியே அப்லோடு பண்ணுறோம். என்ன டேட்டில் நம்ம பண்ணுறோம்னு தெரிஞ்சால் தானே இதிலிருந்து 6 மாதம் 3 மாதம் இல்லை அடுத்த 48 நாள் என்ன ரிசல்ட்டுன்னு ஒரு காணொலி போடையில் உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம யாருக்கும் கிளாஸ் எடுக்க போகிறது இல்லை, வழிகாட்டுதல் மட்டும்தானே. அந்த வழிகாட்டுதலுக்கான காணொலி தெளிவாக இருக்கணும். ஸோ இந்த நேரத்தில் ஓகே 14/11/2025 என்னுடைய உடல் வாக்கு முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுன் அம்மாவுடன்.